நோய் இல்லாம நெடுநாள் ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னா வாரத்துல ரெண்டு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படிங்கிறத சித்தர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த எண்ணெய் குளியலோட பஞ்சகற்ப குளியல் முறையும் சேர்த்து பண்ணும்போது பகல்ல கூட வந்து நட்சத்திரங்களை பாக்குற அளவுக்கு நம்ம கண் பார்வை வந்து மேம்படும். நாட்பட்ட தலைவலி, சைனோசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த பஞ்சகல்ப குளியல் முறையை வந்து செய்யலாம். காது மந்தம், காது எரிச்சல், தோல்ல வந்து வறட்சி தன்மை வந்து இருக்கிறது, தோல் சம்பந்தமான நோய்கள் இருக்கிறவங்களும் ஆன்மீக ரீதியான ஒரு வளர்ச்சிக்கும் வந்து இந்த பஞ்சகற்ப குளியல் முறையை வந்து சொல்லியிருக்காங்க சித்தர்கள். இந்த பஞ்சகல்ப குளியல் முறையை வந்து எப்படி வந்து தயாரிக்கணும் அப்படின்னா இதுல வந்து ஐந்து மூலப்பொருட்கள் வந்து இருக்கு. ஸோ முதல்ல வந்து நெல்லியோட வற்றல். ஸோ நெல்லி நெல்லிக்காய் வந்து காய வச்சு கிடைக்கக்கூடிய இந்த வற்றல் இது வந்து நம்ம ஒரு நூத்தம்பது கிராம் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வெண்மிளகு வந்து ஒரு நூத்தி இருபத்தஞ்சு கிராம் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து கடுக்காயோட தோல், இந்த கடுக்காயோட தோல் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி கஸ்தூரி மஞ்சள் வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிராம், வேப்பனோட விதை, வேப்பம் வித்துன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது ஐந்தையுமே வந்து நம்ம காய்ச்சாத பசும்பால் அதை வந்து லைட்டா ஹீட் பண்ணணும். அந்த மாதிரி லைட்டா ஹீட் பண்ணிட்டு இந்த பொடியை கலந்து மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு இளம் சூடா இருக்கும் பொழுது தலையில இருந்து உடம்பு முழுவதுமாக பூசி இருபதுல இருந்து ஒரு முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வெது வெதுப்பான வெந்நீர்ல வந்து நம்ம குளிக்கலாம். அதாவது எண்ணெய் தேய்ச்ச பிறகு இந்த பஞ்சகற்பத்தையும் வந்து நம்ம உடல் முழுவதுமா பசுவின் பாலோட சேர்த்து இளம் சூடான ஒரு நிலையில வந்து நம்ம உடல் முழுவதுமா பூசி குளிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி குளிச்சுட்டு நம்ம வந்து அன்றைக்கு குளிர்ச்சியான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்க கூடாது, பகல்ல வந்து தூங்கக்கூடாது, அதே மாதிரி அசைவ உணவுகளை வந்து எடுத்துக்க கூடாது. ஸோ அன்றைக்கு தாம்பத்திய உறவு வந்து கூடாது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு நல்லா எளிமையா செரிக்கக்கூடிய ரசம் சேர்ந்த உணவுப் பொருட்கள், அதே மாதிரி வந்து பருப்பு வகைகள் இந்த மாதிரி மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய கண் பார்வை வந்து நல்லா மேம்படும். ஸோ இன்னைக்கெல்லாம் நிறைய நம்ம வந்து ஃபோன் பார்க்குறோம், லேப்டாப் வந்து பார்க்குறோம், ரொம்ப நேரம் நம்ம வந்து இந்த மானிட்டர் பார்க்கறதுனால கண் பார்வை குறைபாடு வந்து குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த கண் பார்வை குறைபாடோட சேர்ந்து தலைவலியும் வந்து இருக்கு, சைனோசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறது, சிலருக்கு வந்து கஃபம் வந்து அதிகமாகி அவங்களுக்கு காது மந்தம் அந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த பஞ்சகல்ப குளியல் முறையை வந்து நம்ம பண்ணலாம். ஸோ வாரத்துல ரெண்டு நாள் இந்த மாதிரி பண்ணும் பொழுது நம்மளுடைய உடல் வந்து நல்ல ஒரு ஒளி வீசக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ஆன்மீக ரீதியான ஒரு வளர்ச்சிக்கும், ஸோ இது உச்சந்தலையில நம்ம சேர்க்கும் பொழுது அதை தேய்ச்சி குளிக்கும் போது அந்த சகஸ்ரா சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறதையும் வந்து சித்தர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த பஞ்சகல்ப குளியல் முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய நாட்கள்லாம் வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய புத்தி நல்லா வந்து தெளிவுபடும், கண் பார்வை வந்து தெளிவுபடும். ஸோ இன்னும் நிறைய நன்மைகள் வந்து இருக்கிறதுனால நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது இந்த பஞ்சகல்ப குளியல் முறையும் சேர்த்து வந்து பயன்படுத்துங்க.
Shree Varma Ayurveda, தமிழகத்தின் தலை சிறந்த ஆன்லைன் மருத்துவமனை.